வணக்கம். நான் வந்து ஒரு சின்ன ஒரு கவிதை, ஒரு ஒரு நாலு வரியில் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அந்த கவிதையை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அன்பு என்பது ஒரு மந்திரம், தெளிவாய் உச்சரித்து உலகையே உன் உள்ளங்கைக்குள் சுருட்டிக்கொள். காதல் என்பது ஒரு சங்கீதம், முறையாய் பாடி இன்பம் துய்த்துவிடு. அனுசரணை என்பது ஒரு விடுகதை, புரிந்து கொள் விடை தெரியும். இது வந்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதியிருந்தேன். இதை வந்து நான் இன்னும் ஒரு திருக்குறள் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து இல்வாழ்க்கையை மேற்கொள்ள போகிறவங்களுக்கு ஒரு வாழ்த்தாக அவர் சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி இது பண்ணுங்கன்னு. இந்த இதை நான் ஒரு கல்யாண வீட்டில் தான் ஒரு என்னோட தம்பி மகன் கல்யாணத்துக்கு வந்து நான் அவனுக்கு வாழ்த்துப்பா எழுதும்போது இதை எழுதியிருந்தேன். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி இருக்கணும், அவங்களுக்கு இடையில அன்பாக இருக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. ரெண்டாவது அறம் சார்ந்த இல்வாழ்க்கை வாழணும்னு சொல்கிறாரு. அறம்ங்கிறது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து என்ன அறம் இருக்க முடியும்? நீங்கள் வந்து உங்கள் ரெண்டு உங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் அண்ட் இப்போ புதுசாக கல்யாணம் பண்ணவங்களுக்கு வந்து இப்போ உங்கள் கல்யாண நாள் ஞாபகம் இருக்கும். எத்தனை பேர் கூடி இருந்து அட்சதை போட்டு அம்மா அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இப்போ கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கானவங்க நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணி ஒரு க நடந்த கல்யாணம் என்ன மாதிரி இருக்கணும்? நீங்கள் வந்து அன்பாக வாழணும், பல கோடி நூறாயிரம் வாழ்க்கை வருஷம் நீங்கள் வந்து நல்லா வாழணும், சேர்ந்து வாழணும்னு சொல்லி வாழ்த்தி அனுப்பியிருக்கிறாங்க. அப்படி வாழ்த்தி அனுப்பும்போது நீங்கள் அன்பாக வாழணும் அப்படிங்கிறது எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு முடிவு. அறம் சார்ந்த இல்வாழ்க்கை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அந்த அறம் சார்ந்த இல்வாழ்க்கையில் என்னெல்லாம் வரும் அப்படின்னா, என்ன நம்ம சொல்ல முடியும்? கோயிலுக்கு போய் த பிச்சை போடுறோம், அது வந்து தர்மம்னு நம்ம சொல்கிறோம். தர்மம் சார்ந்த வாழ்க்கைன்னு தானே சொல்கிறாங்க. அப்போ பிச்சையை போட்டுட்டு வீட்டில் லவ் பண்ணால் வந்து அது வந்து வாழ்க்கை அப்படிங்கிறது நீங்கள் அதை அப்படி சொல்லலை அவர். அறம் சார்ந்த வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து எதுலாம் அறமாக இருக்க முடியும்? நீங்கள் இப்போ நான் சொன்னது தான், அனுசரணை என்பது ஒரு விடுகதை, புரிந்துகொள் விடை தெரியும். ரெண்டு பேர் இருக்கீங்க அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிடணும். புரிஞ்சுக்கிட்டா தான் உங்களுக்குள்ள முதல்ல வந்து ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்கும். நீங்கள் இப்போ ஒரு பொண்ணு வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட வாழ்ந்துட்டு வந்திருப்பா, நீங்கள் உங்கள் அம்மா அப்பா கூட வாழ்ந்துருப்பீங்க. உங்களோட லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும், அவங்களோட வா லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும். இந்த வேறு மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ரெண்டு பேரும் நமக்காக ஒரு லைஃப்பை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு மென்டாலிட்டியை வச்சுக்கிடணும், ஒரு புரிந்த ஒரு தன்மையை வச்சுக்கிடணும். அப்போ அவளும் படிச்சிருக்கிறா, நம்மளும் படிச்சிருக்கிறோம். இவளுக்கு வந்து இது வரைக்கும் வேலையே செய்ய தெரியாது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், இவர் புரிஞ்சு பையன் புரிஞ்சுக்கிடணும். பையன் வந்து வெளி வேலைக்கு சம்பாதிச்சுட்டு போகிறாரு, வீட்டுக்கு வந்தால் அவருக்கு அவருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு புரிஞ்சுக்கிடணும். இது வந்து புரிந்து கொள்ளுதல். முதல்ல இது வந்து அடிப்படை புரிந்து கொள்ளுதல். ரெண்டாவது வந்து ரெண்டு பேருக்கு இடையில வந்து சின்ன சின்ன வந்து ஊழல்கள் வரலாம், சண்டைகள் வரலாம். எங்க அம்மா உங்க அம்மா அப்படிங்கிற சண்டைகள் வரலாம். அந்த சண்டைகளை வந்து விட்டு கொடுத்து போகணும், அனுசரித்து போகணும். முதல்ல வந்து சண்டையவே பெருசாக்கக்கூடாது. நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற அந்த பெருசாக்காம நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது, கருத்து ஒருமித்தல் அப்படின்னு சொல்கிறோம்ல. ரெண்டு பேரும் வந்து ஒரு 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 பிரச்சனை இருக்குது, ஒரு சம்பளம் வாங்குறீங்க, அந்த சம்பளத்துக்குள்ளே நம்ம வந்து பட்ஜெட் போடுறீங்க. அந்த இதில் கூட வந்து நான் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும், நீ சொல்கிறது தான் நான் கேட்கணுங்கிறது இல்லாமல் நம்மளுடைய குடும்பம், இந்த குடும்பத்தில் வந்து நம்ம பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்துகிறோம், இதில் வந்து நம்ம சேவிங்ஸுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸை கொடுக்கணும்னு ஹஸ்பண்ட் சொன்னால் ஒய்ஃப் ஏற்றுக்கணும், ஒய்ஃப் சொன்னால் ஹஸ்பண்ட் ஏற்றுக்கணும் அப்படின்னு விட்டு கொடுத்து போகிறது, கருத்து ஒருமிக்கிறது, இதெல்லாம் தான் தர்மங்களாக வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. எடுத்ததுக்கெல்லாம் வந்து எங்கள் வீட்டிலலாம் இப்படிலாம் கிடையாது அப்படின்னு ஒய்ஃபை சீண்டி பார்க்குறதும், ஒய்ஃப் வந்து எங்கள் அப்பாலாம் இப்படி கிடையாது அப்படின்னு ஹஸ்பண்டை சீண்டி பார்க்குறதும் வந்து அனாவசியமான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். இருக்கும். நம்ம வீட்டில் இப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம போயிருக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மளை மாற்றிக்கிறதுங்கிறது வந்து அதுதான் இல்வாழ்க்கையில் வந்து ஸ்பெஷாலிட்டி. நம்ம அம்மா அப்பாவும் இப்படித்தான் வந்து பிரச்சனைகளை சந்தித்து ஒரு குடும்பத்தை ஃபார்ம் பண்ணி அந்த குடும்பத்தில் நம்மளை உருவாக்கி நமக்கு ஒரு குடும்பத்தை உருவாக்குறதுக்கு வழிவகுத்து கொடுத்துருக்குறாங்க. அந்த எண்ணத்தை நம்ம வந்து கொண்டு வரணும். நம்ம அம்மாவும் இன்னொரு வீட்டிலேருந்து வந்தவங்க தான், நம்ம அப்பாவும் அவங்கள ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம தன்னை மாற்றிக்கிட்டு வாழ்ந்தவர் தான் அப்படின்னு பையனும் நினைக்கணும், பொண்ணும் நினைக்கணும். அப்படி நினைக்கும் இந்த ப பறவைகள்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த பறவைகளுக்கு சிறகு முளைச்ச உடனே அது கட்டாயம் அம்மாவை விட்டு பிரிஞ்சு தான் போகுது. அது பிரிஞ்சு போனால் தான் அது அதுதான் உலக வாழ்க்கை, இதுதான் யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து விட்டு கொடுத்து வாழ் விட்டு கொடுத்து வாழ்கிறதுங்கிறது வந்து நான் எப்படி விட்டு கொடுப்பேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்காம ஒரு தடவை நீங்கள் பிடிவாதம் பிடிச்சு பாருங்க, அது சரியாக வரல, சண்டை வருது அப்படின்னா சரி நம்ம விட்டு கொடுத்து வாழ்ந்து பார்ப்போம் அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷம் கழித்து நமக்காக எவ்வளவு விட்டு கொடுக்குறா அப்படிங்கிறது வந்து ஒரு பழகுன நட்பின் அடிப்படையில் ஹஸ்பண்டும் விட்டு கொடுப்பார், கட்டாயம் விட்டு கொடுப்பார். பழக பழக தான் எந்த ஒரு குடும்பமும் வந்து ஒத்துமைக்கு வந்து ரொம்ப மிகச்சிறந்த ஒரு இதாக வர முடியும். அது வரைக்கும் வந்து நம்ம வந்து ஹஸ்பண்டுக்கு மனைவி விட்டு கொடுக்குறதுக்கும் ஒய்ஃபுக்கு வந்து ஹஸ்பண்ட் விட்டு கொடுக்கறதுலையும் தப்பே கிடையாது. இதைத்தான் வந்து பெரியவங்க விரும்புவாங்க, அம்மா அப்பா வந்து இதைத்தான் விரும்புவாங்க. நீங்கள் போய் சொல்லுங்க, எங்கள் வீட்டிலலாம் இப்படி கிடையாதுமா, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு காலையில் எந்திரிச்சு லேட்டாக அம்மா எந்திரிச்சு சமையல் பண்ணுறாங்க அப்படின்னா கூட அந்த பொண்ணு சொல்லுவா, எங்கள் அம் எங்கள் மாமியார் வீட்டிலலாம் எட்டு மணிக்கெலாம் காலையில் எல்லாரும் வேலையை முடிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு டைனிங் டேபிளுக்கு வந்துடுவோம், நீங்கள் தாம்மா லேட்டாக பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அம்மா வந்து வருத்தப்பட மாட்டாங்க. அந்த இதை வந்து நம்ம பிள்ளை அந்த வீட்டுக்கு போய் எவ்வளோ அனுசரித்து போயிருக்கிறா பாரு, அவளோட இதையே மாற்றிருக்கிறா பாரு, அவளோட லைஃப் ஸ்டைலே பேட்டர்னே மாற்றிருக்கிறா அப்படின்னு தான் அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்களே ஒழிய, இதுதான் வந்து வள்ளுவரும் சொல்லியிருக்கிறாரு, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பு. இதுதான் மிகச்சிறந்த பண்பு. இதுதான் பண்பும் பயனும். பயன்கிறதுனா அந்த குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக வரும் அப்படிங்கிறது தான் பயன் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அந்த ப பண்பையும் பயனையும் நம்ம வந்து கடைப்பிடிச்சு வள்ளுவரை வந்து மிகச்சிறந்த ஒரு குருவாக நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறத தெரியப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.